திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, மே மாத பலன்களை பற்றி தான் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதம் மே 1ஆம் தேதி குரு பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆகியிருக்கிறார். மிகப்பெரிய யோக காலங்கள் என்னென்ன, யாருக்கு, எந்த லக்னத்துக்கு, என்ன ராசிக்கு, அதற்குண்டான வழிபாடுகள் என்ன, பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறது கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்கேன். அதையும் நீங்கள் போய் பாருங்கள். இந்த மாதம் மே மாதம் அப்படிங்கிறதுனாலையும் இந்த மாதம் நடராஜர் அபிஷேகம் இருக்குது, அதையும் நீங்கள் பார்த்து கண்டுகளியுங்கள். அதே போல் ராகு செவ்வாய் அப்படிங்கிற சேர்க்கை அப்படிங்கிறது இந்த மாதம் முழுவதும் இந்த சேர்க்கை கூட்டணி இருக்குது. பொதுவாக உங்கள் ஜாதகத்தில் ராகு செவ்வாய் சேர்க்கை இருக்கான்னு பாருங்கள், ரொம்ப கவனமாக இருங்க. என்ன ராகு செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா தேவையில்லாத வம்பு வழக்குகள், பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் குடும்பத்திலேயாக இருந்தாலும் இழுத்து விட்டுரும். இது ஆண் ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, பெண் ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்குள்ள கடுமையான கருத்து வேறுபாடுகளை கொடுக்கும். அதே போல பாருங்க, ஏதாவது ஒரு வம்பு, ராகு அப்படிங்கிறது இந்த இல்லீகல் தொடர்பான விஷயத்துல சிக்கிறது. அப்போ இது எல்லாமே தேவையில்லாத இல்லீகல் தொடர்புகள், திருட்டுத்தனம், இது எல்லாத்தையுமே வந்து இந்த செவ்வாய் காட்டி கொடுத்துருவார். ஸோ அதனால இதுல எல்லாமே கொஞ்சம் கவனமா இருங்க. பொதுவாக ஜாதகத்திலே ராகு செவ்வாய் சேர்க்கை இருக்கு அப்படின்னாலே பெண் ஜாதகமாக இருந்தால் என்ன செய்வாங்கன்னா, எனக்கு இது திருமண வாழ்க்கையே பிடிக்கல அப்படின்னு சொல்லி தாலி கழட்டி வீசிடுவாங்க. ஆண் ஜாதகமா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கை கலப்பு, சண்டை, பிரச்சனை, அடிக்கிறது, மனைவியை கொடுமைப்படுத்துறது, ஒரு வளர்ச்சி இல்லாம இருக்கிறது, திருமணத்துக்கு பின்பு ரெண்டு பேர்த்துக்குமே கணவன் மனைவி ரெண்டு பேர்த்துக்குமே வளர்ச்சி குறைவு அப்படிங்கிற ஒரு சேர்க்கை எல்லாமே இந்த மாதிரி ஒரு நடைமுறையில நடந்துட்டு இருக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த செவ்வாய் ராகு சேர்க்கை. அதனால யார் ஜாதகத்துல செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கோ அவங்களாம் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன் அப்படி சொல்றேன்னு பார்த்துட்டீங்கன்னா, இந்த காலகட்டங்களில் எல்லா கிரகங்களும் ராகு கேதுக்குள்ள அடக்கமாயிட்டாங்க. ஒரே ஒரு கிரகம் மட்டும்தான் சனி பகவான் வெளியே நிற்கிறார். அவரும் சதயத்துல ராகு சாரத்துல நிற்கிறார். ஸோ இதுவும் உங்களுக்கு முழுக்க முழுக்க 100% கால சர்ப்ப தோஷம் உள்ள ஒரு அமைப்பு. இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த அமைப்புல தான் இருக்கும். அதனால அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் ராகு சேர்க்கையாகவும் இருக்கிறதுனாலையும் கொஞ்சம் வம்பு வழக்குகள் இயற்கையாகவே உங்க குடும்பத்துல நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்திக்கோங்க, பிடிவாத குணத்தையும் கட்டுப்படுத்திக்கோங்க அப்படின்னு ஒரு அமைப்பு உண்டு. உலகளவில் பார்த்துட்டாலும் நம்ம இந்த உலகியல் ஜோதிட முறையில் நம்ம பார்த்துட்டாலும் கூட போர்க்குணம், அதே போல் பார்த்துட்டிங்கன்னா தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள், நம்ம நாட்டுக்கும் எதிரி நாட்டுக்கும் பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு. எங்கே பார்த்தாலும் செவ்வாய்னா உங்களுக்கு வந்து நெருப்புன்னு சொல்கிறோம், தீ பிடிக்கிறது, இது போல் ஏதாவது ஒரு விஷயங்கள், அடிதடி, வம்பு வழக்கு, சண்டை சச்சரவு, ஆக்சிடென்ட் ஆகுறது, போகிற விபத்துகள் எல்லாமே செவ்வாய் ராகு தான். ஸோ இந்த செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கிறவங்களும் பாருங்க, இந்த காலகட்டங்களில் பயணத்தை தவிர்த்துக்கோங்க. அப்போ ராகுனா இருள் கிரகம்னு சொல்கிறோம். அப்போ கடைசிக்கு இரவு நேரத்திலேயாவது பயணத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது ஒரு சின்ன அட்வைஸாக நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ நாம ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை பார்க்கலாம். இப்போ இப்படி இருக்கக்கூடிய ஒரு ஜாதகர்கள் என்ன பண்ணலாம்? இயற்கையாக உங்க செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கு அப்படின்னா இந்த மாதம் மட்டும் ஒரு சின்ன பரிகாரமாக நீங்கள் எடுத்துக்கோங்க, அசைவத்தை நிறுத்திக்கோங்க. இந்த ஒரு மாதங்கள் மட்டும் செவ்வாய் வந்து உங்களுக்கு அடுத்த மாதம் உங்களுக்கு மேஷத்துக்கு போயிடுவார். அப்போ இந்த மாதம் வரைக்கும் தான் ராகுவோட சேர்க்கையில நிற்கிது. அப்போ இந்த மாதம் மட்டும் கொஞ்சம் அசைவத்தை தவிர்த்து கொள்வது ஒரு சிறப்பான விஷயமா இருக்கும். கோவத்தை குறைத்து கொள்ளுங்கள். மேக்சிமம் முருகன் வழிபாடு பண்ணுங்க. அதே போல பாருங்க, ராகுவை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரே தெய்வம் யாருன்னா காளி, துர்க்கை, இந்த மாதிரி தெய்வங்கள் தான். அப்ப இவங்களையும் கொஞ்சம் இந்த மாதங்கள் அவங்களையும் கொஞ்சம் வழிபாடு பண்ணுங்க. அதே போல செவ்வாய் ராகு சேர்க்கை, முருகனை கெட்டியா பிடிச்சிக்கோங்க. முருகனுடைய மூல மந்திரத்தையும் சொல்லுங்க. மேக்சிமம் 100% அசைவத்தை எடுத்துக்கொள்ள வேண்டாம் இந்த மாதம் முழுவதும் இந்த சேர்க்கை உள்ள ஜாதகர்கள் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இப்போ நாம ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை நம்ம முழுமையா பார்க்கலாம். மீன ராசிக்குண்டான மே மாத பலன்களை பற்றி பார்க்கலாம். மீன ராசிக்கு ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் மே 1ஆம் தேதி 3ஆம் வீட்டுக்கு போகிறார். 3ஆம் இடம் அப்படிங்கிறது கைப்பகுதின்னு சொல்கிறோம். அப்போ 3ல குரு இருந்ததுன்னா உங்கள் கையில் மகாலட்சுமி வாசம் பண்ணுறாங்க, தெய்வ கடாட்சம் இருக்கும்னு அர்த்தம். யாருக்கெல்லாம் இந்த வருடம் உங்கள் மூலமாக நிறையா சக்ஸஸ் கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யாருக்கெல்லாம் உதவி பண்ணுறீங்களோ, யாருக்கெல்லாம் உங்கள் கை மூலமாக காசு கொடுக்குறீங்களோ, யாருக்கெல்லாம் ஆசீர்வாதம் நீங்கள் பண்ணுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வளர்ச்சிகள் உண்டு. அந்த புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அப்போ அவரே 10ஆம் அதிபதி ஆகி 3ல மறையிறதுனால கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, தொழிலில் புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. என்ன தொழில் போயிட்டு இருக்கோ அதை பண்ணுங்க, போதும். அடுத்து பாருங்க, உங்களுக்கு 2 மற்றும் 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசியில இருக்கார். அப்போ 2ஆம் அதிபதி ராசியில் இருக்கிறது காசு பணம் இந்த மாதம் முழுவதும் இருக்கும். ஏதாவது ஒரு வழிவகையில பண வரவு உண்டு, குடும்ப ஒற்றுமை உண்டு, அப்பா மூலமாக உதவிகள் கிடைப்பதற்குண்டான அமைப்புகள் உண்டு, அப்பாவுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். உயர்கல்வி, வெளிநாடு போய், ஏன்னா ராகுன்னா வெளிநாடுன்னு சொல்றோம். அப்போ 9ஆம் இடங்கிறது உயர்கல்வி. அப்போ உயர்கல்வி படிப்பதற்காக வெளிநாடு வெளியூர் போறதெல்லாம் இருந்ததுன்னா தாராளமாக மூவ் பண்ணுங்க. மருத்துவ படிப்பு, இன்ஜினியரிங் சார்ந்த படிப்பு படிப்பதற்கெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு அந்த ப்ராசஸிங் பண்ணுங்க, நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து பாருங்க, உங்களுடைய ராசிக்கு 3 மற்றும் 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் இப்போ 2ஆம் வீட்டில் இருக்கார். அடுத்தது பாருங்க, 19ஆம் தேதி 3ஆம் வீட்டுக்கு போறார். 3 கூடிய 2ல இருந்தா உங்களுக்கு ஏதாவது கடுமையாக முயற்சி செய்து பண வரவு ஏற்படுத்தி கொடுத்தே தீர்வார் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. அப்போ 8 கூடையவரும் ஆகி 2ல இருக்கும் பொழுது மறைமுக பணம், ஏதாவது ஒரு வழியில திடீர் பண வரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள் எல்லாமே கிடைச்சிருக்கும். அடுத்தது பாருங்க, 19ஆம் தேதிக்கு மேல 3ஆம் அதிபதி 3ஆம் வீட்டுக்கு போறதுனால கடுமையா முயற்சி செய்து ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ 8ஆம் அதிபதி 3ல மறைகிறார். அப்ப கெட்ட கிரகம் கெட்டால் கிட்டிடும் ராஜயோகம், அதுவும் ஆட்சி பலம் பெற்று. உழைப்பை நீங்க இத்தனை மாதங்கள் போட்டாலும் அதற்குண்டான நல்ல ஒரு ஊதியமும் நல்ல பண வளர்ச்சியும் லாபங்களும் எதிர்பார்த்த லாபங்களும் எதிர்பார்க்காத லாபங்களும் உங்களுக்கு 19ஆம் தேதிக்கு மேல நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை.
அடுத்து உங்களுடைய ராசிக்கு 4 மற்றும் 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் நீசமாகிறார். பொதுவாக மீன ராசிக்கு மீன லக்னத்துக்கு புதன் கெட்டு போகிறது நல்லதுதான். ஆனால் இருந்தாலும் நீசமாக இருக்கிறதுனால கொஞ்சம் படிப்பு சார்ந்த விஷயத்துல எதிர்பார்த்த மார்க் வராது. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், பார்ட்னர் கூட தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் வியாபாரம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருப்பது, இதெல்லாமே நடந்துட்டு இருக்கும். அடுத்த 10ஆம் தேதிக்கு மேலே 2ஆம் வீட்டுக்கு போறார். அப்போ 4 கூடையோ 2ல, 7 கூடையோ 2ல. அப்போ வீட்டில் சுப நிகழ்ச்சிகள், கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யங்கள், உயர்கல்வி சார்ந்த ஒரு நல்ல ஒரு மெச்சூரிட்டி, என்ன படிக்கலாம், என்ன செய்யலாம், அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படிங்கிற சார்ந்த ஒரு விஷயத்துக்கு உண்டான ஒரு நல்ல ஆசான் கிடைப்பது. அடுத்தது பாருங்க, 4 தொடர்பு ஏற்பட வீடு, மனை, சொத்து, சுகங்கள், வண்டி, வாகனங்கள் இதெல்லாமே வாங்குவதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். திருமணம் சார்ந்த விஷயத்தில் ஒரு சக்சஸ் கொடுப்பதற்குண்டான வாய்ப்பும் உண்டு. நல்ல வரன்கள், எதிர்பார்த்த வரன் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. கணவர் மூலமாக ஒரு தனப்பிராப்தம், மனைவி மூலமாக ஒரு தனப்பிராப்தம், இதெல்லாமே கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து உங்களுடைய ராசிக்கு 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் பாருங்க 2ல இருக்கார் 17ஆம் தேதி வரைக்கும். 6 கூடிய 2ல இருந்தா வேலை வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும், எதிர்பார்த்த பண வரவோட. அடுத்தது 3ஆம் வீட்டுக்கு போறார். அப்ப 6 கூடிய 3ஆம் வீட்டுக்கு போச்சுன்னா விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்றதை விட கொஞ்சம் நோய் கடன் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. பண வரவு வந்துச்சுன்னா நோயோ கடனோ வம்பு வழக்குகள் வரும். அல்லது வம்பு வழக்குகள் எதுவுமே இல்லைன்னா பணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை. அப்போ மீன ராசிக்காரனுக்கு பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதம் ஓரளவுக்கு ஒரு 60% யோகத்தை கொடுத்தாலும் ஒரு 40% ஏற்ற இறக்கங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனாலும் சூரியன் வந்து குருவோட சேர்றதுனால வேலை வாய்ப்பு தேடிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் முழுவதும், அதாவது 14ஆம் தேதிக்கு மேல இருந்து ஒரு மாதம் முழுவதும் கணக்கெடுத்துக்கோங்க. அந்த ஒரு மாதமும் நிச்சயமாக உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். வைகாசி மாதம் முழுவதும் வேலை தேடுங்க. நல்ல வேலை, நல்ல உழைப்பு, நல்ல நீங்க என்ன மாதிரி வேலை எதிர்பார்க்கிறீங்களோ நல்ல லாபத்தோட கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால இதற்கெல்லாமே வந்து இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 14ஆம் தேதிக்கு மேல வரும் பொழுது சிவராஜ யோகமாக உங்களுக்கு வேலைக்குண்டான விஷயத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதன் மூலமாக பெயர், புகழ், மதிப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. இதெல்லாமே தசாபுத்திப்படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவிகளை சரணம்.